வணக்கத்துடன் இது விவாதிப்போம் பகுதி. இந்த பகுதியிலே தினமும் நான் உங்களை சந்தித்து ஒரு அறியாத செய்தியை எடுத்து வைத்து கொண்டிருக்கின்றேன். சில நேரங்களில் அது உங்களுக்கு தெரிந்த செய்தியாக இருக்கலாம், சில நேரங்களில் நீங்கள் அறியாத செய்தியாக கூட இருக்கலாம். ஆயினும் அதில் ஏதோ ஒரு புதிய தகவலோடு தான் நான் உங்களை தினமும் வந்து பேசிக் கொண்டு இருக்கின்றேன். நேற்று ஒரு காணொலியை நான் பேசியிருந்தேன். அந்த காணொலியில் 2 பைசா கொடுத்து வாங்கப்பட்ட அமெரிக்கா என்று அமெரிக்காவில் 2 பைசா கொடுத்து வாங்கப்பட்ட ஒரு மாநிலத்தை குறித்த செய்தியை வெளியிட்டிருந்தேன். அது ஒரு புதிய செய்தியாக இருக்கிறது என்று சில நண்பர்கள் எனக்கு தகவல் சொன்ன பொழுது அது மகிழ்ச்சியாக இருந்தது. இன்று கூட ஏறக்குறைய அதுபோன்ற ஒரு செய்தியோடு தான் உங்கள் முன்னால் வந்து நிற்கின்றேன். ஒருவேளை இந்த செய்தி நீங்கள் படித்து தெரிந்து கொண்ட செய்தியாக இருக்கலாம், அல்லது படித்து மறந்து போன செய்தியாக இருக்கலாம். ஆனால் தற்பொழுது உள்ள சூழலுக்கு இந்த செய்தி மீண்டும் உங்கள் மனதில் பதிவிட வேண்டும் என்கின்ற ஒரு நிலைப்பாடு இருக்கக்கூடிய காரணத்தினால் அது சார்ந்த கருத்துக்களை நான் எடுத்துக்கொண்டு வருகின்றேன். வருகின்ற ஜனவரி திங்கள் 20ஆம் தேதி அமெரிக்காவின் அதிபராக ட்ரம்ப் அவர்கள் பொறுப்பேற்க இருக்கிறார். ட்ரம்ப் அவர்கள் பொறுப்பேற்க இருப்பதற்கு முன்னாலே அவர் சில விடயங்களை குறித்து பேசுகின்றார். ஒன்று, குடியுரிமை இல்லாதவர்கள் அமெரிக்காவில் தங்குவதற்கான வாய்ப்புகள் இல்லை, அனைவருமே திருப்பி அனுப்பப்படுவார்கள் என்கின்ற செய்தியை அவர் குறிப்பிடுகின்றார். இது இந்தியாவை மட்டும் அவர் மையப்படுத்தி குறிப்பிடுகின்ற செய்தி இல்லை. பல நாடுகளில் இருக்கக்கூடியவர்கள் அமெரிக்காவில் எந்தவிதமான அனுமதி சீட்டும் இல்லாமல் அவர்கள் அமெரிக்காவிற்குள் நுழைந்து அங்கு அவர்கள் இருக்கக்கூடிய ஒரு களங்களை உருவாக்கி விடுகிறார்கள். இதனால் அமெரிக்காவில் இருக்கக்கூடியவர்களுக்கு வேலைவாய்ப்பு இல்லை என்கின்ற களத்தின் அடிப்படையில் ட்ரம்ப் அவர்கள் இந்த நடவடிக்கை எடுக்க இருக்கிறார் என்ற செய்தி சொல்கிறார்கள். ஏறக்குறைய 2018ஆம் ஆண்டு ட்ரம்ப் அவர்கள் ஆட்சி பீடத்தில் இருந்த பொழுது கூட இதுபோன்ற நடவடிக்கைகள் வேகம் கட்டத் தொடங்கியது என்பது நாம் பதிவு செய்ய வேண்டிய ஒன்றாக இருக்கின்றது. H1B என்கின்ற ஒரு அந்த திட்டத்தின் அடிப்படையில் இந்தியர்களுக்கு கிடைக்கக்கூடிய அந்த நிகழ்வுகள், அதாவது இந்தியர்களுக்கு கிடைக்கக்கூடிய சலுகைகள் கிடைக்காத ஒரு களமும் அப்பொழுது உருவானது. அது பரபரப்பாக பேசப்பட்டது. இந்த சூழலில் அப்பொழுது வெளியான ஒரு புகைப்படம் உலகத்திலேயே ஒரு பெரிய தாக்கத்தை அது உருவாக்கியது. அந்த தாக்கத்தை உருவாக்கிய பின்பு அமெரிக்காவில் இருக்கக்கூடிய உயர் அதிகாரிகள் உடனடியாக அலறிக்கொண்டு அவர்கள் நாங்கள் இதுபோன்ற செயல்களை செய்யவில்லை என்கின்ற விளக்கத்தை கொடுக்கக்கூடிய அளவிற்கு அந்த புகைப்படம் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியது. ஜான் மூர் என்கின்றவர் எடுத்த புகைப்படம் அது. அந்த புகைப்படத்தை அவர் எங்கே எடுக்கின்றார் என்றால், அமெரிக்காவும் மெக்சிகோவுக்கும் அந்த இடையிலே உள்ள அந்த எல்லைப் பகுதியில் வைத்துதான் அந்த புகைப்படத்தை அவர் எடுக்கின்றார். எப்பொழுதுமே ஜான் மூர் அவர்கள் அந்த எல்லைப் பகுதியில் குடியுரிமை பிரச்சனையினால் மக்கள் எவ்வளவு அவதிப்படுகிறார்கள் என்பதை மையப்படுத்தி அங்கு நடைபெறுகின்ற நிகழ்வுகளை அவர் புகைப்படம் எடுப்பது வாடிக்கையாக வைத்திருந்தார். அப்படி அவர் எடுத்த ஒரு புகைப்படத்தை அவர் இன்ஸ்டாவில் பதிவிடுகின்றார். பதிவிட்ட 3 நிமிடத்தில் அந்த புகைப்படம் உலகத்தையே உலுக்கக்கூடிய ஒரு புகைப்படமாக மாறிவிடுகிறது. உடனடியாக அமெரிக்காவை சேர்ந்த உயர் அதிகாரிகள் எல்லாம் அலறிக்கொண்டு வரக்கூடிய ஒரு நிகழ்வாக அது மாறியது என்பதுதான் அந்த புகைப்படத்தை மையப்படுத்திய செய்தி. அப்படி அந்த புகைப்படத்தில் இடம்பெற்ற விடயம் என்னவென்றால், மெக்சிகோ நாட்டிலிருந்து அமெரிக்காவிற்குள் சட்டவிரோதமாக அகதிகளாக உள்ளே நுழைவதற்காக ஒரு குடும்பத்தை சார்ந்தவர்கள் முயற்சி செய்கிறார்கள். அவர்கள் ஹராண்டாஸ் என்கின்ற நாட்டை சார்ந்தவர்கள். அவர்கள் மெக்சிகோ வழியாக அமெரிக்காவிற்குள் உள்நுழைவதற்கான ஒரு களத்தை எடுக்கிறார்கள். அப்படி எடுக்கக்கூடிய சூழலில் அந்த எல்லை பகுதியில் இருக்கக்கூடிய குடியுரிமை அதிகாரிகள் அவர்களை கைது செய்து விடுகிறார்கள். அவர்களை விசாரிக்கிறார்கள். அப்படி விசாரிக்கின்ற சூழலில் இந்த புகைப்படம் எடுக்கப்படுகின்றது. ஒரு 2 வயது குழந்தை, அந்த புகைப்படத்தில் ஒரு 2 வயது குழந்தை ஒரு பெரிய வாகனத்தின் அருகில், அந்த வாகனத்தில் இருக்கக்கூடிய டயரின் அருகில் நின்று கொண்டு நிற்கிறது. அதற்கு எதிர்புறம் முகம் காட்டாமல் இவளுடைய இந்த குழந்தையின் தாயும் ஒரு காவல்துறை அதிகாரியும் பேசிக்கொண்டு இருப்பது போன்ற காட்சி. இந்த குழந்தை தன்னுடைய தாயை பார்த்து அழுது கொண்டு இருக்கிறது. இதுதான் அந்த புகைப்படம் சொல்லக்கூடிய விடயம். அந்த புகைப்படம் சொல்லக்கூடிய விடயத்தின் பின்னணியில் இருக்கக்கூடிய அந்த தகவல் தான் அதிர்ச்சி தரக்கூடிய தகவல். அமெரிக்காவிற்குள் அகதிகளாக உள்ளே நுழையக்கூடியவர்களை கைது செய்து விசாரணை செய்கின்ற குடியுரிமை சார்ந்தவர்கள், அது எத்தனை வயது குழந்தையாக இருந்தாலும் தாயும் குழந்தையும் பிரித்து விடுவார்களாம். பிரித்து விசாரணைகள் நடைபெற்ற பின்பு இவர்கள் சரியான முறையில்தான் அமெரிக்காவிற்குள் நுழைகிறார்கள் என்றால் அந்த குழந்தையும் தாயும் இணைத்து வைப்பார்களாம். இல்லை என்றால் குழந்தை ஒருபுறமும் தாய் ஒருபுறமும் இருக்கக்கூடிய ஒரு நிகழ்வு தான் இருக்குமா? அப்படித்தான் தன்னுடைய தாயை விசாரித்து கொண்டிருக்கக்கூடிய சூழலில் இந்த குழந்தையை தாயிடம் இருந்து பிரிப்பதற்கான ஒரு சூழலை அந்த குடியுரிமையை சார்ந்தவர்கள் உருவாக்குகிறார்கள் என்பதை வெளியுலகத்திற்கு காட்டக்கூடிய விடயமாக அந்த புகைப்படம் அமைந்தது. இந்த புகைப்படம் வெளியானவுடன் மக்கள் மத்தியிலே ஒரு அதிர்வலைகள் ஏற்பட்டது. காரணம், அந்த குழந்தையுடைய அழுகையோடு அந்த குழந்தை நின்ற முகம். உடனடியாக அமெரிக்காவில் பிரபலமாக இருக்கக்கூடிய டைம்ஸ் பத்திரிகை அந்த குழந்தை அழுது கொண்டிருக்கக்கூடிய அந்த காட்சியை அப்படியே எடுத்து அந்த குழந்தையின் முன்பு மிக பிரம்மாண்டமான நிலையில் ட்ரம்ப் நிற்பது போல நிற்க வைத்து welcome to America என்கின்ற வாசகத்தை போட்டு ஒரு பெரிய சர்ச்சையை அது கிளப்பியது. இது மக்கள் மத்தியிலே ஒரு பெரிய கோபத்தை ட்ரம்ப் மீது அது எழுப்பியது.
அமெரிக்காவிற்குள் நுழைகின்ற அகதிகளை விசாரணை செய்வதற்கு அமெரிக்காவில் இருக்கக்கூடிய குடியுரிமையை சார்ந்தவர்களுக்கு உரிமை இருக்கிறது. ஆனால் தாயையும் பிள்ளையும் பிரித்து ஒரு கொடூரத்தை செய்வதற்கு நாம் ஏன் படித்தவர்கள் என்கின்ற ஒற்றை வார்த்தையை சொல்லிக்கொண்டு நிற்க வேண்டும் என்கின்ற கேள்வி ட்ரம்ப் அவர்கள் மீது வீசப்பட்டது. உடனடியாக அமெரிக்காவை சார்ந்த உயர் அதிகாரிகள் இதற்கான விளக்கத்தை கொடுத்தார்கள். நாங்கள் அந்த 2 வயது குழந்தையை தாயிடமிருந்து பிரிக்க வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டில் நாங்கள் விசாரணையை மேற்கொள்ளவில்லை. அந்த தாயிடம் நீங்கள் எங்கிருந்து வருகிறீர்கள், யார் உங்களை அழைத்து கொண்டு வந்தார் போன்ற பல விடயங்களை குறித்து ஆய்வு செய்வதற்கான முயற்சிகளைத்தான் நாங்கள் எடுத்துக்கொண்டு இருந்தோம். அந்த சூழலில் அந்த குழந்தை அழுது கொண்டு இருந்திருக்கலாம், அதனை புகைப்படம் எடுத்து வெளியிட்டிருக்கலாம். அது எங்களுடைய இயலாமையை காட்டக்கூடிய விடயமல்ல, நாங்கள் எங்களுடைய கடமையை செய்ததின் வெளிப்பாடு என்று அவர்கள் குறிப்பிட்டிருந்தார்கள். ஆனால் மக்களை பொறுத்த மட்டில் ஒரு சின்ன குழந்தையை தாயிடம் இருந்து பிரிக்கக்கூடிய கல்மனதுக்காரர்களா அமெரிக்கர்கள் என்ற கேள்விக்கணைகளை அது எழுப்பியது. இந்த புகைப்படம் இணையதளத்தில் மிகப்பெரிய வைரலாக மாறி பலருடைய மனங்களை அசைத்தது என்பது மறுப்பதற்கு இல்லாத ஒரு செய்தியாக இருக்கின்றது. தற்பொழுது கூட ட்ரம்ப் மீண்டும் குடியுரிமை மையப்படுத்திய விடயத்தை பேச ஆரம்பித்திருக்கின்றார். அமெரிக்காவில் அனுமதி இல்லாமல் யார் யார் இருக்கிறார்களோ அவர்கள் அப்புறப்படுத்தப்படுவார்கள் என்கின்ற விடயத்தை அவர் அழுத்தமாக பதிவிட்டிருக்கிறார். இது பல குடும்பங்களுடைய வாழ்வாதாரங்களை பாதித்துவிடும் என்று சமூகத்தை சார்ந்தவர்கள் பலர் கதற ஆரம்பித்திருக்கின்றார்கள். ஏறக்குறைய 2018ஆம் ஆண்டு நடைபெற்ற அதே கூத்தை மீண்டும் ட்ரம்ப் அவர்கள் கட்டியமைக்க ஆரம்பிக்கின்றாரா? அமெரிக்காவை கொடூரர்களின் கூடாரம் என்று பறைசாற்றுவதற்கு அவர் விரும்புகிறாரா என்கின்ற கேள்விகள் எழுப்பப்பட்டு கொண்டு இருக்கின்றன. ஆனால் இம்முறை ட்ரம்ப் அவர்கள் எந்த கோணத்தில் இந்த குடியுரிமை விடயத்தை கையாளப் போகிறார் என்பதை அதிர்ச்சியோடு பார்த்து கொண்டிருக்கிறது உலகம் என்பதுதான் இன்றைய வரலாறு சொல்லுகின்ற பதிவாக இருக்கின்றது. நன்றியுடன் இன்பா.